உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
கூட்டுறவு வங்கி மோசடி வழக்கிலிருந்து அஜித் பவார் மனைவியும் பாராமதி மக்களவை தொகுதி வேட்பாளருமான சுனித்ரா பவார் விடுவிக்கப்பட்டார். மகாராஷ்டிராவில் சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி கடந்த ஆண்டு இரண்டாக உடைந்தது. அஜித் பவார் ஆதரவு எம்எல்ஏக்கள் பாஜக கூட்டணி ஆதரவுடன் முதல்வராக உள்ள ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சி அமைச்சரவையில் இணைந்தனர். துணை முதல்வராக அஜித் பவார் பதவியேற்றார். அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் உண்மையான கட்சி என தேர்தல் ஆணையம் அறிவித்து கட்சி சின்னமான கடிகாரத்தையும் வழங்கியது. வரும் மக்களவைத் தேர்தலில் மகாராஷ்டிராவின் பாராமதி தொகுதி வேட்பாளராக சரத்பவாரின் மகள் சுப்ரியா சுலேவை எதிர்த்து அஜித் பவாரின் மனைவி சுனித்ரா பவார் போட்டியிடுகிறார். முன்னதாக சுனித்ரா பவார் மீது மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கியில் 25,000 கோடி ஊழல் செய்ததாக கடந்த ஜனவரி மாதம் மும்பை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் சுனித்ரா பவார் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை என அவர் வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்டதாக மும்பை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் அறிவித்தனர்.